கும்ப ராசி நபர்களுக்கு அடுத்து வரக்கூடிய சனியின் அடுத்த கட்ட நகர்வுக்கான பலன்கள். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை தற்சமய சூழ்நிலையில சனி ஜென்ம ராசியான கும்பத்திலேயே மூலத்திரிகோண வலுவுடன் சதய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் இருந்து சதயத்தை விட்டு நகர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்க போகிறது அடுத்த கட்டமாக. அப்போ கும்பராசி நபர்களுக்கு அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திர நபர்களுக்கு பல வழிகளில் ரிலீஃப் அப்படிங்கிறது உண்டு. அதே சமயம் பூரட்டாதி நட்சத்திர நபர்கள் ஓரளவுக்கு நல்ல விஷயத்தையும் எட்டி பிடிக்க முடியும் இதற்கு மேற்பட்டும். ஆக பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று நட்சத்திர நபர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை குருவின் சாரத்தில் சனி பயணிக்கிற காலமாக மாறுகிறது. ஸோ கும்பராசி நபர்களுக்கு குருவின் தொடர்பு சனிக்கு நல்ல விஷயம். காரணம், குரு உங்கள் ராசிக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ராசி, பண வரவுகள், பொருள் வரவுகள். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கிடைச்சதை அடுத்த கட்டத்துக்கு இரட்டிப்பு லாபமாக மாற்றக்கூடிய கிரகம். இந்த சிறப்புகளை கொண்ட குருவின் நட்சத்திரத்தில் சனி பயணிப்பது. சனி என்பது உங்கள் ராசியின் ராசிநாதன். ஆக நீங்கள் தான் சனி. ஆக நீங்கள் குருவின் தொடர்பை பெறப்போகிறீர்கள். அப்போ குருவின் தொடர்பை பெறும் பொழுது இந்த பூமியில இந்த காலகட்டத்தில் ஒரு ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலையை கும்பராசி நபர்கள் பெற்று சமுதாயத்தில் ஓரளவுக்கு அந்தஸ்தான ஒரு நிலைமைக்கு, இல்லை இருக்கிற ஒரு ட்ரை கண்டிஷன், இருக்கிற வறுமையிலிருந்து முற்றிலும் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான செழிப்பான ஒரு நிலைமைக்கு மாற முடியும். அப்போது கும்பராசி நபர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு சனியின் நகர்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட உங்களுக்கு பண வருவாய் உண்டு. பண வருவாய் எப்படிலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஃபஸ்ட்டு ஒர்க் ரிலேட்டடாக போயிட்டுருக்கிறேன், அதில் சரியான முறையில் ஒரு ஊதியம் இல்லை, நான் நினச்சது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பல்கள் இருந்தால் ஊதிய உயர்வுக்கான வழிகள் பிறக்கப் போகிறது. ஒன்றாச்சுங்களா? இரண்டாவது, ஒரு தொழில் ரீதியாக நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன், பணத்தை போட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான் கிடக்கு, ஒன்றும் வரல, வர வரல, ஒன்றுமே நகர மாட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு இதற்கு மேற்பட்டு உங்களுக்கான தொழில் முதலீடு உங்களுக்கான லாபமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உருவாகப் போகிறது. அதற்கு அடுத்த அமைப்பாக பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பொறுமையாக காலம் தாழ்த்தி வந்திருந்தால் கூட அந்த பொறுமையாக காலம் தாழ்த்தி வந்த ஒரு விஷயத்திற்கு இதற்கு மேற்பட்டு பலன் உண்டு. இட நகர்வு, இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர முடியுமா, இந்த இடம் எனக்கு சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமாக நகர முடியும்.
உங்களோட சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே வாங்கி போட்டிருந்த இடமா இருக்கலாம், வேறு ஏதாச்சும் விஷயமா இருக்கலாம். ஆக உங்களுடைய சொத்துக்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் விலை உயரும். இந்த காலகட்டத்தில் அந்த பொருளுடைய ரேட்டு இந்த காலகட்டத்தில் உயரும். இல்லை என்றால் உங்கள்கிட்ட இருந்து அந்த பொருளை ஒரு நல்ல விலைக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு வந்து பணம் வர்றதுக்கான வழிகள். அடுத்த அமைப்பாக இது வரைக்கும் ஒரு ட்ரை கண்டிஷன், வறுமை வறட்சி அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், வறுமை தான் இருக்குது. எவ்வளோதான் உழைச்சி பார்த்தாலும் சார் தான், எவ்வளோதான் முன்னேறி பார்த்தாலும் சார் தான், கடைசியில் எஞ்சினது வறுமை. அந்த வறுமையிலேருந்து விடுபட முடியுமா? அதற்கு ஏதாச்சும் நல்ல உதவிகள், நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறவங்களுக்கு வறுமை விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக சனியின் நகர்வுக்கு பிறகு உங்களுக்கு பிறக்கப் போகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு புது வருடத்தில் பிகினிங்லேருந்தே ஓரளவுக்கு வறுமையை விட்டு விலகக்கூடிய நிலைமைக்கு கும்பராசி நபர்கள் மாறப்போறீங்க. அடுத்த ஒரு லெவல் குருவின் சாரத்தில் வர்றதுனால குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் வில்லங்கங்கள், பிரச்சனைகள், குடும்ப ஒற்றுமைகள், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நல்லது நடக்க மாட்டேது, இந்த மாதிரியான ஒரு புலம்பல்களுக்கு மத்தியில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் அமைப்புகளுக்கு நன்மைகள் உருவாகும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நீங்கள் தலையிடாமல் இருந்தால் சரி. இதற்கு மேற்பட்டு இது வரைக்கும் தலையிட்டு ஒன்றும் ஆகலை, இல்லை ஆணையே சொதப்பலாக போயிடுச்சு, எப்படியோ ஒரு பக்கம் போனாலும் இதற்கு மேற்பட்டு குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் தலையிடாமல் நீங்கள் இருந்தால் சரி. காரணம், கிட்டத்தட்ட சனி அடுத்து நகர்ந்து போகிறது இரண்டாம் வீட்டை நோக்கி தான். அப்போ குருவின் சாரத்தில் வரும்போது ஒரு டிப்ரெஷன் உருவாகும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு மத்தியில். அப்போ அந்த டிப்ரெஷனில் நீங்கள் போய் தலையிட்டு பிரச்சனைகளை அதை அவங்க பக்கம் எப்படியோ முடிவெடுத்து சாதகமாக ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, ஆனால் நீங்கள் போய் உள்ளே இன்வால்வ் ஆகி அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளின்னு சொல்ல போய் ஆனால் தொடர்கதையை மாற்றி விடாதீர்கள். ஸோ கும்பராசி நபர்கள் குடும்ப டிப்ரெஷன் விஷயத்துலேருந்து வெளில வருவீர்கள். மாறாக போய் குடும்ப உறுப்பினர்களுடைய பஞ்சாயத்தில் தலையிட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி. அதற்கடுத்த அமைப்பாக கும்பத்திற்கே பொதுவான ஒரு விஷயம், நிச்சயமாக பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு ஒரு அதாவது உரிமையாக வந்து சேரும். பொறுமைக்கு நீங்கள் இது வரைக்கும் கிடைக்க வேண்டிய உரிமைகளுக்கு பொறுமையாக இருந்தீர்கள் என்றால் அந்த பொறுமைக்கான அந்த உரிமைக்கான வரவு பலன் ஒன்று வேணும் இல்லையா, அந்த பலன் நிச்சயமாக இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு அமையும். கும்பராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அரசு வேலை எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம். கும்பராசி நபர்களுக்கு அரசு வேலைக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் கிடைக்குமா அப்படிங்கிற விஷயங்கள் இந்த காலகட்டத்துக்கு பிறகு சனி குருவின் சாரத்தில் வர்றதுனால என்ன கிடைக்குன்னா, இந்த நேரத்தில் ஜாதகம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயமாக உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த நேரத்தில் அரசு ரீதியான ஒரு கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் வருது ஏப்ரலுக்கு பிறகு அப்படி என்றால் இல்லை ஒர்க் ரிலேட்டடான அரசு ஒர்க் ரிலேட்டடான சூரியன் சம்பந்தமான சிம்மம் சம்பந்தமான ஒரு கிரக நிலைகள் தசாபுத்திகள் அப்படிங்கிற அமைப்புகள் கிராஸ் ஆகுது அப்படின்னாக்கா இந்த சனிக்கு பிறகு உங்களுக்கு அரசு ரீதியான ஒரு வேலை வாய்ப்பு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெளிவாகவே சொல்லிடலாம். ஏன்னா ஒரு சில நபர்கள் கடந்து போன காலகட்டத்தில் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணி பணம் கட்டி எக்ஸாம் எழுதி இந்த மாதிரி விஷயத்தில் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த சூழ்நிலையிலேருந்துலாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தை கூட விடுபட முடியும். ஸோ இது வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு பலன் உங்களுக்கு. அடுத்த நிலைமையாக இப்போ புதிதாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இப்போ என்னுடைய லைஃப்பில் ஒரு புதிதான ஒரு சூழ்நிலையை வந்து நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த புதுமையான சூழ்நிலையில இருந்து எனக்கு நல்லதாக கெட்டதான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்துக்கு மத்தியில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ இயர்ஸுக்கு ஒரு புதுமையான சூழ்நிலையில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் கடந்து போன காலகட்டத்தில் ரெண்டு மூணு வருஷமாக. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிற சூழ்நிலை தெரியல. புதிதாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கிறேன். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விஷயங்கள் நான் வந்து விடுறதா இல்லை தொடர்ந்து நடத்துவதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நடுவில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நபர்களுக்கு அது உங்கள் வாயிலாகவே நான் சொல்லிடுறேன். அது முடியுமா முடியாதா அப்படி என்பது ஏப்ரலுக்கு பிறகு புதிதாக ஒரு சூழ்நிலையை புலிவாலை பிடித்த மாதிரி ஒரு சூழ்நிலை சம்பவத்தில் மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அந்த மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கிற சம்பவத்துலேருந்து நான் வெளில வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கான பதில் ஏப்ரல் முதல் வாரத்திலேருந்து சனியின் அடுத்த கட்ட நகர்வு மூலியமாக நீங்கள் வெளியே வர முடியுமா இல்லை வரவே முடியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் கிடைக்கும். இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பணம் கொடுத்துட்டேன் வரல, பணம் வாங்க முடியல, நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்தேன், நகையை வச்சுட்டேன், நகையை கொடுத்தேன், இந்த மாதிரி ஆன்லைனில் பணத்தை இழந்துட்டேன், அதே போல் ஏஜென்ட்டை பணத்தை இழந்துட்டேன், இந்த மாதிரியான பணம் இழப்புகளுக்கு இந்த சனியின் அடுத்த கட்ட நகர்வின் மூலியமாக அதே இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் ரிட்டர்ன் வராது. வேற ஒரு ரூபத்தின் வேற ஒரு வழிகள் மூலியமாக தான் கிடைக்கும். அந்த விஷயத்தையும் பார்த்துக்கணும். இது வரைக்கும் வேலை இல்லை, வேலையில் சரியான முறையில் கான்சன்ட்ரேஷன் இல்லை, வேலை சரியாக அமையல, தொழில் சரியாக அமையல, ஒரு ஒர்க்குக்கு கண்டினியூவாக போக முடியல, சம்பாத்தியம் இல்லை, ஒரு பொறுப்பு இல்லை, சோம்பேறித்தனமாக இருக்குது, யாரும் நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான விட்டோத்தித்தனமான நிலைமையில இருக்கிற கும்பராசி நபர்களுக்கும் இந்த சனி குருவின் சாரத்தில் வர்றதுனால பணம் ஈர்ப்பு, பணத்தை கே உங்கள் உங்கள் கண்ணில் நாலு பணத்தை பார்க்க முடியும், பாக்கெட்டில் நாலு காசு தங்கும். ஸோ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லாகவே பணம் என்னை விட்டு தான் போயிட்டு இருந்துச்சு, என்கிட்ட வரல, வாசல் வரைக்கும் வந்துச்சு அப்படி போயிடுச்சு, பாக்கெட் வரைக்கும் வந்துச்சு, நான் எடுத்து செலவு பண்ண முடியல அப்படின்னு இந்த பணம் வந்து எட்டி எட்டி பார்த்துச்சு, ஆனால் வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பிகிட்டு இருந்த கும்பராசி நபர்களுக்கு இந்த இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பிறகாவது அந்த பணத்தோடன் நீங்கள் வாழக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு சம்பாதிக்கிறீங்கன்னா, இன்னைக்கு உழைக்கிறீங்கன்னா அந்த பணம் நாளைக்கு உள்ள நாளைக்கு உங்ககிட்ட வரும். ஸோ பணம் உங்கள் பாக்கெட்டில் தங்குவதற்கான வழிகள் பிறக்க போவதனால் வேலையோ தொழிலோ அது வந்து சரியான விதத்தில் செட் ஆகிக்கிட அமைஞ்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் ஏப்ரலுக்கு ஃபஸ்ட் வாரத்தில் இருந்து.